உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே மிதுன ராசியை சார்ந்தவர்கள் யார்? நுணுக்கமான அறிவும் ஜோதிட புலமையும் ஒருங்கே பெற்றவர்கள்தான் மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இவர்கள் எதிர்காலத்தை கணக்கு போட்டு கணித்து பிறருக்கு வழிகாட்டி தனக்கு வருகின்ற நல்லது கெட்டதை முன்கூட்டி அறிந்து அதற்கு ஏற்ப தங்களை தயார்படுத்தி வாழ்க்கையிலே வெற்றிகரமாக இவர்களுடைய இலக்குகளை எட்டக்கூடியவர். அப்படிப்பட்ட மிதுன ராசியை உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? மிருகசீரிடம் 3 4, திருவாதிரை 1 2 3 4 பாதங்கள், புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் ஆக மொத்தம் 9 பாதங்களை உள்ளடக்கியவர்கள்தான் இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த மாதத்திலே நடக்க இருக்கின்ற பெயர்ச்சிகள் என்னென்ன? ஒரு முறை செவ்வாயின் பெயர்ச்சியும் இன்னொரு முறை சூரியனுடைய பெயர்ச்சியும் உங்கள் ராசியாதிபதியாக இருக்கின்ற புதன் இரு முறை பெயர்ச்சி பெற்று வழி நடத்துகின்றதால் அதில் ஏற்படும் நன்மை தீமை கலந்து இந்த பதிவிலே நமக்கு மாத பலனாக கணக்கிட்டு தொகுக்கப்பட்டு பகுக்கப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படுகிறது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? சாமர்த்தியம் மிகுந்த மிதுன ராசி என்பதற்கு ஏற்ப நன்றாக சிந்தித்து நல்ல யோசனைகளால் மற்றவருடைய மனம் நோகாமல் சாமர்த்தியமாக பேசி சமாளிக்கும் ஆற்றல் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதம் செயல்படாமல் முடங்கி கிடந்த திட்டங்கள் அனைத்தும் உங்கள் செயல்பாட்டிற்கு வந்துவிடும். உங்கள் செயல்பாட்டிலே ஒவ்வொரு வெற்றிக்கும் உறவினர்கள், நண்பர்கள் உதவிகரம் முழு காரணமாய் இருக்கும். பொருளாதாரத்திலே உயர்வு உண்டாகும். கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையிலே அனுகூலத்தை பயன்கள் உண்டாகும். தந்தை வழி உறவினர்கள் உங்கள் வளர்ச்சியைக் கண்டு சிறிது பொறாமைப்படுவார். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் என்னென்ன? அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிபவர்கள் செயலிலே இருந்து வந்த மந்த நிலை நீங்கி சுறுசுறுப்பான செயல்பாடுகள் உருவாகும். நிர்வாக திறமையை வளர்த்து கொள்ள தேவையான பயிற்சி படிப்புகளை மேற்கொள்வீர். தொழிலதிபர்கள், தங்க நகையை உற்பத்தி மற்றும் விற்பனை செய்பவர்கள், ரத்தின கற்கள் விற்பனையாளர்கள் புதிய வாடிக்கையாளர்கள் நிரம்ப பெற்று நன் மதிப்பையும் பொருளாதார உயர்வையும் பெறுவார். வியாபாரம் செய்பவர்கள் புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவார். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? அரசு துறையில் மற்றும் தனியார் துறையிலே பணிபுரிபவர்கள் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுதலை பெறுவார். திருமணமான பெண்களுக்கு புத்திர தோஷம் அமைப்பிற்குள் வருவதால் உரிய முறையில் பரிகாரம் செய்து சிறந்த கலைத்துறையினர் தொழில் வாய்ப்பை பெற்று வருமானம் அதிகரித்து வீடு மனை வாங்கும் யோகத்தை பெறுவார்கள். கலைஞர்கள் உழைப்புக்கு ஏற்ப ஊதியத்தை பெறுவதிலே கண்ணும் கருத்துமாய் செயல்படுவார். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? மக்களுக்கு தேவையானவற்றை பெற்றுத்தர எடுக்கும் முயற்சிகளோடு தங்கள் வாழ்க்கைக்கு தேவையான சௌகரியங்களை பெற வேண்டிய ஏற்பாடுகளை செயல்படுத்துவீர்கள். உங்கள் கோரிக்கைகள் முக்கியமானதாக கருதப்பட்டு உடனடியாக நிறைவேற்றப்படும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? அறிவியல் தொழில்நுட்ப மாணவர்களுக்கு ஆரம்ப நிலை மாணவர்களும் படிப்பினிலே ஆர்வம் காட்டி பெற்றோருக்கு நற்பெயரை வாங்கித் தருவார். வக்கீல் தொழிலே ஜூனியராய் இருந்து பயிற்சி பெறும் மாணவர்கள் தகுந்த சமயத்தில் சட்ட நுணுக்கங்களை அறிந்து கொள்வார்கள். மிருகசீரிடம் 3, 4 பாதத்தை உடையவர்கள் மிதுன ராசியை சார்ந்தவர்கள். அவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? எதிலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு காரிய வெற்றியை பெறுவீர்கள். வீண் அலைச்சல்கள் உண்டாகும். வாக்கு வன்மையால் ஆதாயம் உண்டாகும். தைரியம் அதிகரிக்கும். சகோதரர்களால் நன்மை உண்டாகும். காரிய வெற்றி ஏற்படும். பண வரத்து கூடும். எதிர்பாலினத்தருடன் பழகும் பொழுது கவனம் தேவை. எதிர்ப்புகள் குறையும். திருவாதிரை நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். மனம் விட்டு பேசுவது நன்மை தரும். உறவினர்கள் வருகை இருக்கும். அவர்களிடம் நிதானமாய் பேசுவது நன்மையை தரும். பிள்ளைகளிடம் கோபம் காட்டாமல் அன்பாக பேசுவது நல்லது. மகிழ்ச்சிகள் உண்டா. புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் உடையவர்களுக்கு, மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான வீண் அலைச்சல்கள் இருக்கும். சில நேரங்களில் முக்கிய முடிவு எடுப்பதிலே தயக்கம் காட்டுவீர்கள். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையுடன் செயல்பட்டு நிர்வாகத்தால் பாராட்டு கிடைக்க பெறுவார்கள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகாரங்கள் முயற்சிகள் என்னென்ன? முடிந்தவரை புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கு சென்று 11 முறை வலம் வரும். அதற்ற கிழமைகள் புதன் வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் 21, 22. அதிர்ஷ்ட தினங்கள் ஏப்ரல் 13, 14, 15 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள் பச்சை ஆகும். அதிர்ஷ்ட எண்கள் 5, 6, 1, 3 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என்று தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். இதே பகுதியில் மாத பலன், தினப்பலன், ராசி பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.